வசதியான இடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மெதுவாக மூடுங்கள். உங்கள் சுவாசத்தை மெதுவாக உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். இப்பொழுது பிரபஞ்சத்தை நோக்கி அமைதியாக நம்பிக்கையுடன் பேசுங்கள். அன்பான பிரபஞ்சமே, நான் இப்போது அமைதியாக இருக்கிறேன். என் மனம் திறந்திருக்கிறது. என் உள்ளம் உன் வழிகாட்டுதலை ஏற்க தயாராக இருக்கிறது. எனக்கு தேவையானதை நான் பயமில்லாமல் பெற அனுமதி தருகிறேன். எனக்கு வேண்டாததை நான் நன்றியுடன் விடுவிக்கிறேன். என் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் என் உயர்ந்த நன்மைக்காகத்தான் நடக்கிறது என்று நான் நம்புகிறேன். என் எண்ணங்கள் இப்போது தெளிவாகின்றன. என் மனம் இப்போது சாந்தமாகிறது. என் பாதை இப்போது வெளிச்சமாகிறது. எனக்கு சரியான மனிதர்கள் சரியான நேரத்தில் என் வாழ்க்கைக்குள் வருகிறார்கள். எனக்கு பொருந்தாதவர்கள் அமைதியாக விலகுகிறார்கள். நான் பாதுகாப்பில் இருக்கிறேன். நான் வழிநடத்தப்படுகிறேன். நான் தேவையான இடத்தில்தான் இருக்கிறேன். பிரபஞ்சமே, நான் முயற்சி செய்கிறேன். மீதியை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். அன்பான பிரபஞ்சமே, இப்போது நான் அமைதியாக சுவாசிக்கிறேன். என் உடல் தளர்கிறது. என் மனம் மென்மையாகிறது. என் உடலிலும் மனதிலும் இன்னும் இருக்கும் வலி, சோர்வு, பயம் எல்லாவற்றையும் நான் அன்புடன் விடுவிக்கிறேன். எனக்கு இனி தேவையில்லாத பழைய நினைவுகள், பழைய காயங்கள், பழைய நம்பிக்கைகள் அனைத்தும் இப்போது என் உடலை விட்டு விலகுகின்றன. என் உடல் புத்துணர்ச்சி பெறுகிறது. என் மனம் தெளிவாகிறது. என் உள்ளம் நம்பிக்கையால் நிரம்புகிறது. இப்போது நான் வேண்டுகிறேன், என் வாழ்க்கைக்கு தேவையான ஆரோக்கியம், அமைதி, பாதுகாப்பு, நிறைவு அனைத்தும் எளிதாக சரியான நேரத்தில் என் வாழ்க்கைக்குள் நுழைகிறது. நான் முயற்சி செய்ய வேண்டிய இடங்களில் எனக்கு சக்தி கிடைக்கிறது. விட வேண்டிய இடங்களில் எனக்கு தெளிவு கிடைக்கிறது. என் எண்ணங்கள் இப்போது நலமாக மாறுகின்றன. என் சொற்கள் இப்போது உண்மையாக மாறுகின்றன. என் செயல்கள் இப்போது என் நன்மைக்கே வழி நடத்துகின்றன. பிரபஞ்சமே, நான் என்னை நம்புகின்றேன். உன்னை நம்புகின்றேன். என் பாதையை நம்புகின்றேன். நான் காத்திருக்கவில்லை. நான் தயங்கவில்லை. நான் தயாராக இருக்கிறேன் என் ஆசீர்வாதங்களை பெற. இப்போது எல்லாம் சரியாகவே நடக்கிறது. பிரபஞ்சமே, அனைத்திற்காகவும் நன்றி, நன்றி, நன்றி.